வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. ராசியும் ஒன்பதாம் பாவகமும் பாக்கியமும்னு சொல்லிட்டு ராசிக்கு ஒன்பதாம் பாவகம், சந்திரனுக்கு ஒன்பதாம் பாவகம் எப்படி நமக்கு பலன் தருது, பாக்கியத்தை தடை பண்ணுது, அந்த பாக்கியத்தை எந்த விதமா செயல்படுத்துது அப்படிங்கிறத ஒரு விளக்கப்பதிவு ஜாதகத்துல உங்களுக்கு நான் பகிர்ந்துக்க போறேன். அப்போ இந்த ஜாதகம் நமக்கு இருபத்தி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பதினொன்னு நாற்பத்தி மூணு பிஎம் சேலத்தில் பிறந்த ஜாதகம். ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த ஜாதகத்தை பார்த்து நான் பலன் சொல்றேன். அப்போ என்னுடைய வழிமுறை சந்திரனை வைத்து பலன் சொல்வது. அப்போ இந்த சந்திரனை வைத்து நான் பலன் சொல்லும் பொழுது இந்த ஒன்பதாம் பாவத்துடைய பலனை எப்படி சொன்னுங்கிறத மட்டும் இந்த ஜாதகத்துல உங்களுக்கு நான் ஒரு விளக்க பதிவா சொல்றேன். அப்போ இந்த சந்திரனுக்கு இதா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. சந்திரனுக்கு ஒன்பதாம் இடத்தில் யார் இருக்கிறாங்க? சூரியன், புதன், சுக்கிரன். அப்போ சந்திரனுக்கு சமசப்தம பார்வையில் உள்ள சூரியன் எங்க இருக்கிறார்? ஒன்பதில். அந்த வீடு நமக்கு திதி சூன்யத்தில் இருக்கு. அப்போ இந்த ஜாதகர் வந்து ஜாதகி ஒரு பெண் ஜாதகம், இது ஒரு பெண் ஜாதகம். அப்போ இந்த ஜாதகி ராசி வந்து கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம், லக்னம் கடக லக்னம், லக்னம் கடக லக்னம். அப்போ கரணம் தைத்துளை கரணம், யோகம் விருத்தி யோகம். வயசு முப்பத்தி நாலு வயசு முடிந்து விட்டது. யோகி புதன், அவயோகி செவ்வாய். நடப்பு தசா குரு தசா, நடப்பு புத்தி ராகு புத்தி. நடப்பு தசை குரு தசை, நடப்பு புத்தி ராகு புத்தி. நல்லா பாத்துங்க. கரணம் தைத்துளை, யோகம் விருத்தி, முப்பத்தி நாலு வயசு, யோகி புதன், அவயோகி செவ்வாய். அப்போ நம்ம இப்ப எடுத்திருக்கிற கான்செப்ட் என்ன? சந்திரனுக்கு ஒன்பதாம் பாவகமும் பாக்கியமும். அப்போ இந்த ஜாதகிக்கு ஒன்பதாம் பாவகம் துலா துலாம் வீடு, ஒன்பதாம் பாவகம் துலாம் வீடு. அப்போ சந்திரனுக்கு ஒன்பதாம் பாவகம் நமக்கு எப்படி வேலை செஞ்சிருக்குதுங்கிறது தான் இப்ப இந்த ஒரு பதிவுல பாக்குறோம். அப்போ இந்த சந்திரனுக்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன். அப்போ புதன் யோகி இந்த ஜாதகத்துக்கு இருந்தாலும் அந்த யோகத்தை அவர் செயல்படுத்தினாரா அப்படிங்கிறது தான். அப்போ யோகி இங்க செயல்படுறாரா? ஒன்பதாம் பாவகம் நமக்கு செயல்படுதா? சூரியன் நீச்சமாகி புதன் சுக்கிரன் ஆட்சியாகி இந்த ஒன்பதாம் பாவகம் நமக்கு எந்த முறையில நமக்கு செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த ஜாதகத்தில் நாம் புரிந்து கொள்ள போகிறோம். அப்போ ஒன்பதாம் பாவங்கிறதா பாக்கியஸ்தானம், ஒன்பதாம் பாவங்கிறதா நமக்கு ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம், பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், அதே மாதிரி கோவில் தரிசனம், யாத்திரை, தீர்க்க யாத்திரைன்னு சொல்லக்கூடிய பல உயர்வான, அதாவது நிலையான வருமானங்களை தேடி கொடுக்கக்கூடிய செயல்பாட்டுக்கு பாக்கியத்தையும் செயல்படுத்தக்கூடிய இடம். நமக்கு எல்லாம் நல்லது நடக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் பாவகம் நல்ல விதத்துல செயல்படணும். அப்போ இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன். அப்போ இந்த ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் நீச்சம். அப்போ ஏழுக்குடைய கிரகம் சந்திரனுக்கு ஏழுக்குடைய கிரகம் ஒன்பதில் நீச்சம். அப்ப நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, உங்களுக்கு ஒன்பது வயசுக்குள்ள உங்க தந்தையார் மறைந்து விட்டாரா, தந்தையார் மறைந்து விட்டாரான்னு கேட்கிறோம். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த திதிசூனியம் ஏழு வயசுலயே மறைஞ்சிட்டார் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஏழு வயசு இருக்கும் போதே அப்படின்றாங்க. அப்போ இந்த திதிசூனியத்தில் இருக்கிற சூரிய நீச்சம் அங்கே வேலை செய்து விட்டது அப்படிங்கிறோம். அப்போ முதல் பாக்கியம் தந்தையின் அணுகுமுறை பாக்கியம் இழந்து விட்டார். இரண்டாவது பாக்கியம் புதன். அப்போ அந்த புதன் வந்து தான் நம்ம நிறைய விஷயங்கள் புதனுக்கு சொல்லலாம். அப்போ நாம முதல் விஷயமாக வித்யாகாரகனா எடுத்துக்கிறோம். அப்போ அந்த வித்யாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வித்யா அவருக்கு கிடைச்சதா அந்த ஜாதகருக்கு அப்படிங்கிறதா வித்யாபிஷேகம் கிடைச்சதான்னு நம்ம சொன்னோம்னா அந்த படிப்புங்கிற ஞானம் துண்டிக்கப்பட்டது. படிப்புங்கிற ஞானம் துண்டிக்கப்பட்டது. எப்போ? அதேதான் நமக்கு ஒன்பது பத்து பதினொன்று, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, அந்த பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்புங்கிற ஒரு இடத்த முடிச்சு பதினொன்னாம் வகுப்பு வரும் பொழுது, பதினொன்னாவது படிப்பு வரும் பொழுது இந்த குழந்தைக்கு படிப்பு துண்டிக்கப்பட்டு அங்க அதுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறது சுக்கிரன், கலத்திரன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய், அதாவது இங்க சுக்கிரனுக்கு அடுத்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அங்க போய் யார் வீட்டுல உட்காந்து சந்திரனுக்கு கேந்திரத்தில், சந்திரனுக்கு கேந்திரத்தில் சந்திரமங்கல யோகமாக இருந்து, சந்திரமங்கல யோகமாக இருந்து அந்த பதினோரு அதாவது பதினொன்னாவது வகுப்பு முடித்ததும், பதினொன்னாவது வகுப்பு படிப்பு முடிஞ்சதுமே அவங்களுக்கு திருமணம் என்ற ஒரு விஷயத்தை அங்கே செயல்படுத்துகிறார் இந்த செவ்வாயும் சுக்கிரனும். இந்த சந்திரனுடைய அமைப்பிலிருந்து செவ்வாயும் சுக்கிரனும் திருமணங்கிற அமைப்பை செயல்படுத்துறாங்க. எப்படி அப்படின்னா இங்க சுக்கிரன் வந்து ஆட்சியா இருக்கார். அப்போ ஒரு செல்வந்தராக ஒரு செல்வந்தராக அங்க சூரியன் புதன் அந்த பாக்கியத்தை கெடுக்கணும். அப்ப ஏழு கூடியவன் திதிசூனியம் ஆயிடுறான். ஏழு கூடியவன் திதிசூனியமாகி நமக்கு நீ நீச்சமாய் நிற்கிறப்போ திதிசூன்யமாய் ஏழு கூடையும் ஒன்பதில் நீச்சமாய் நிற்கும் பொழுது அப்போ இரண்டாவது இரண்டாவது திருமணம் இரண்டாவது திருமணம் ஏழு ஒன்பது இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல நமக்கு இந்த பொன்மணிக்கு வருது அப்படின்னு. அப்போ உங்களுடைய திருமணம் நீங்க இரண்டாவது மனைவியாக உங்கள் கணவருக்கு சென்றீர்களா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அதற்கு அவங்க ஆமான்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஒன்பதுக்கு பதினொன்னுல சனிதான் இருக்காரு. அந்த சனி மூத்த கிரகம், அந்த சனி மூத்த கிரகம். அப்போ உங்களை காட்டிலும் வயதிற்கு இந்த சனியுடைய தசா வருஷ காலத்தை எடுத்து பத்தொன்பது வருஷம் இல்ல சுக்கிரனுடைய தசா வருஷ காலத்தை எடுத்துட்டு இருபது வயசும் மூத்தவரான்னு கேட்கிறோம். பத்தொன்பது வயசோ இருபது வயசோ மூத்தவரான்னு கேட்கிறோம். அவங்க ஆமா இருபது வயசு கரெக்டா என்ன காட்டிலும் மூத்தவர் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஜாதகியுடைய பாக்கியம் இந்த ஒன்பதாம் பாவகம் எப்படி செயல்படுத்துது அப்படிங்கிறத இந்த விஷயத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ யோகி அங்க நின்னாலும் சரி, ஒன்பதில் யோகி நின்னாலும் சரி, கலத்திரகாரகன் ஆட்சியா நின்றாலும் சரி, நமக்கு பாக்கியம் அங்கே தடைபடுகிறது. முன்பாக்கியம் தடைபடுகிறது, பின்பாக்கியம் நிறைவேறுகிறது. அது அப்படி எப்படி சொன்னோம்னா, நமக்கு முதல் அப்படிங்கிற எல்லா தரமான வரிசையெல்லாம் தள்ளி போயிட்டு இரண்டாவது தர வரிசை தான் நமக்கு கை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல எத்தனை சுபகிரகங்கள் நின்னாலும் யோகி நின்னாலும் அந்த இடத்தில் நமக்கு ஒன்பதாம் பாவகத்திற்கு ஏழு கூடையும் ஒன்பதில் நீச்சமானாலே நமக்கு முதல் தரம் கெட்டு இரண்டாம் தரம் தான் கை கொடுக்கும். அதுதான் இந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவகத்தில் சந்திரனுக்கு ஒன்பதாம் பாவகத்தில் பாக்கியம் தடைபட்டு அந்த பாக்கியம் எப்படி செயல்படுங்கிறது தான் இந்த விளக்க ஜாதகத்துல நம்ம சொல்றோம். அப்போ இந்த ஜாதகத்துல நம்ம நிறைய விஷயம் சொன்னா நிறைய விஷயம் கேட்டோம். ஆனா இப்போ ஒன்பதாம் பாவகத்துக்கு உண்டான பலன் எடுத்துட்டு இந்த ஜாதகிக்கு நான் பலன் சொன்னேன். அதைத்தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துகிட்டேன். அப்போ நம்ம இங்க லக்கணத்துக்கு எடுத்துட்ட கூட லக்கணத்துல குரு திக்பலம், குரு திக்பலமா இருந்து நமக்கு இயக்குறார். இந்த பன்னெண்டு ராசியில இயக்குறார். ஆனா இங்க பன்னெண்டுல மாந்தி வந்து உட்காந்துக்கிறாங்க. அப்படியும் கூட எடுத்துக்கலாம். பன்னெண்டில் மாந்தி அப்படின்னாவே நாம நம்மளுடைய செயல்களில் முதல் தரத்தை இழந்து இரண்டாவது தரத்திலேயே செயல்படுவோம். முதல் தரம் நமக்கு கெட்டுவிடும் அப்படிங்கிறது லக்ன பலன் வச்சு நம்ம சொல்லிக்கலாம். இருந்தாலும் ராசியின் பலனே நம்ம இயக்கக்கூடியது, செயல்படுத்தக்கூடியதுன்னு சொல்லி அந்த சந்திரன் உடைய அமைப்பிலையும் தசாநாதனையும் புத்திநாதனையும் கணக்கில் வைத்து நாம் எடுத்து சொன்ன பலன் இந்த ஒன்பதாம் பாவகத்தை மை மட்டும் வைத்து சொன்ன பலன் தான் இந்த ஜாதகம். அப்போ இந்த ஜாதகை ஒரு ஆணுக்கு இரண்டாவது மனைவியாக ஒரு, அதாவது இந்த ஜாதகி பதினேழு வயசு, அதாவது இந்த புதன் திசை அப்படின்னு சொல்லக்கூடிய பதினேழு வருடம் நம்ம கணக்கு பண்ணோம். அந்த பதினேழு வருடம் முடிஞ்சு பதினெட்டாம் வயது தொடங்கும் பொழுது கல்யாணம் ஆகி முடிந்து விட்டது. இந்த கல்யாணம் முடிந்தது அவருக்கும் இருபது வயசுக்கு மூத்தவரோட, இருபது வயசுக்கு மூத்தவரோட. அப்போ இந்த அமைப்பு நமக்கு என்ன சொல்லுது? இங்க விருத்தியோகம் இருந்தாலும் தைத்துளை கரணம் இருந்தாலும் கரணாதிபதி நமக்கு சுக்கிரன் தான். யோகாதிபதி விருத்தி யோகம்னு சொன்னா செயல்பாடு நமக்கு நல்ல விருத்தி வரக்கூடிய இடம் தான். ஆனா அந்த விருத்தியும் நமக்கு இங்க எப்படி செயல்பட்டது அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ அந்த விஷயத்தை தான் இந்த பதிவுல உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கேன். அதாவது ஒன்பதாம் பாவகத்தில் ஏழுக்குடையவன் திதிசூன்யமாகி சு சந்திரனுக்கு ஒன்பதில் நீச்சமானால் அந்த பாக்கியம், அதாவது திருமணத்திற்கு முன் தந்தையாகவும் திருமணத்திற்கு பின் கணவராகவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு தான் இந்த சூரியன். அப்ப அவர் நீச்சமாயிடுறாரு. அந்த நீச்சமாகக்கூடிய அந்த பாக்கியத்தை எல்லாம் அவருக்கு எடுத்துருவார். அப்ப அந்த ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான பாக்கியம் கெட்டு போகும். அது மீண்டும் செயல்படக்கூடியது இரண்டாவது அமைப்பிலேயே, முதல் அமைப்பு எதுவும் நடக்காது. பின்தங்கிய நிலை இரண்டாவது நிலை என்ற அமைப்பிலேயே நடக்கும். அப்போ இதுதான் இந்த ஒன்பதாம் பாவத்துக்குரிய பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.